ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இந்த பதிகத்தில் தலைவி இறங்கி கூறிய பாசுரம் அறத்தோடு நிற்றல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அறத்தோடு நிற்றல் என்ன? தன்னுடைய பெண்மை குணங்களை கடக்காது அதில் நிதானமாக இருந்து தன்னுடைய காதலை உரைத்தல். புரியுதா? நான் வந்து மடல் எடுக்க போகிறேன், உன்னை வந்து நான் இந்த இது உங்கள் ஊரில் வந்து சேவிப்பேன் அப்படின்லாம், நான் அம்மா அப்பாலாம் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு வெக்கம் இல்லை ஒன்று பார்க்குறதுக்கு அப்படின்லாம் எழுதுவா பாருங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நியாயமாக அதான் அறத்தோடு நின்று தன்னுடைய காதலை வெளிப்படுத்துதல். அதான் இந்த பாசுரத்தோட விஷயம். முதல் பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து பொருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழிக்க தேவர்க்கு இது காணீர் என் இலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே. மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து பொருகடல் சூழ் தென்னிலங்கை கீழழித்த தேவர்க்கு இது காணீர் என்னிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே. அந்த தேவர்க்கு என்னுடைய கைவளையையும் என்னுடைய எழில் தோற்றத்தையும் எழிலையும் உடல் நிறத்தையும் வச்சுக்கலாம், நான் தோற்று போய்விட்டேன் அந்த ஆசாமிக்கு. யாருக்கு? அந்த தேவர்க்கு. அவர் எப்படிப்பட்டவர்? மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து. மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனனுக்காக தேரை ஊட்டினான் கண்ணன். அங்கே மண்ணிலங்கு பாரதம், மண்ணுன்னா மன்னர்கள், இலங்குன்னா பலவிதமான மன்னர்கள் இருக்கின்ற அந்த பாரத யுத்த களத்தில் தேரை ஊர்ந்தான். அதான் மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து. மகாபாரத யுத்தத்தையும் கையாண்டான், ஜெயித்தான், வெற்றி கொண்டான். அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பெரியாசாமி மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து. மகாபலியை என்ன பண்ணார் இவர்? திருவிக்கிரமாவதாரம் எடுத்து உலகத்தை அளந்து திருவிக்கிரமா அந்த மாவலிக்கு இடமே இல்லை பூமியிலன்னு ஆக்கிட்டார். அவர் தலையில் கால் வச்சார். அந்த மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து பொன்மயமாக விளங்குகின்ற திடமான விலங்குன்னா மலையில் அவர் வச்சார், பாதாள சிறையில் அடைச்சார்னு சொல்லுவான். ஸோ அது விலங்கிலே பிணைத்தவனாய். ஸோ மகாபலிக்கு இது கொண்டார். மகாபாரத யுத்தத்தில் பல மன்னர்கள் இருக்க நடுவே தேரூர்ந்து பாரத யுத்தத்தை கையாண்டு அதனை வென்று அது ஒரு காரியம் வச்சு மாபலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் மகாபலியை வெற்றி கொண்டு அவனை ஒரு பாதாள சிறையில் பத்திரமாக அடைத்தல். இந்த தின் விலங்குன்னெலாம் கற்பனை கூட்டுறேன். விலங்குன்னா மலை, பொன் விலங்குன்னா பொன்னை போன்ற பொன்மயமான மலைகளை அவனை வைத்தார். அப்புறம் பொறுகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த, எப்பொழுதும் பொறுமை கொண்டே இருக்கின்ற, பொறுமைன்னு எப்படி வச்சுக்கலாம், எப்போதும் அலை வீசிக்கொண்டு சண்டை போடுவதாக நினைத்து கொண்டே இருக்கிற இந்த கடல், அந்த கடல் சூழ்ந்த தென்னிலங்கையினுடைய ஈடழித்த, பெருமையை அழித்த, மதிப்பை அழித்த. ஈடுன்னா புரியுது அவங்களுக்கு, அது இல்லாமல் செய்கிறதுக்கு ஈடழிக்கிறதுன்னு பேர். அப்படி ஈடழித்த தேவர்க்கு இது காணீர். அப்படிப்பட்ட பெரிய ஆசாமி அவருக்கு என்னப்பா இப்போ பாருங்களேன், என்னுடைய சங்கொடும் என்னுடைய எழில் தோற்றத்தையும் எழிலையும் தோற்றிருக்கிறேன், அவ்வளோதான். இதில் அறத்தோடு நிற்கிறவனும் சண்டையெல்லாம் போடல. மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட், என்ன நடந்துருக்கோ அதை சொல்கிறான் இந்த பரகால நாய். ஆகையினால இது அறத்தோடு நிற்கும் பாசுரம்னு சொல்லுவான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து பொறுகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர் என்னிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருந்தேனே. எழில் அப்படின்னா உடல் நிறத்தை மெயினாக சொல்கிறது. அது போகிறது பெருமானுடைய நினைப்பினால அந்த பெருமானை தன்னுடைய காதலனான பெருமானை பிரிந்திருக்கிற காரணத்தினால் உடல் நிறம் மாறுகிறது. ஆகையினால் எழில் போய்விட்டதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.